நமஸ்காரங்கள். நாளைய தினம் திரு ஆடிப்பூர திருநாள், ஆண்டாளின் அவதார தினம். இன்றைய தினத்தில் இந்த ஒரு ஸ்லோகத்தை மனதார கூறி ஆண்டாளை வழிபட்டால் திருமணத்தடை நீங்கும், குழந்தைபாக்கியம் ஏற்படும் மற்றும் நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்த அனைத்து பாவங்களையும் நீக்கி நமக்கு அனைத்து நன்மைகளையும் அருளி நம் கஷ்டங்கள் அனைத்தையும் நீக்குவாள் என்பதற்காக இந்த பதிவு. சதமக மணி நீலா சாரு ஹல்கார ஹஸ்தா ஸ்தன பர நபிதாங்கி சாந்திர வாத்ஸல்ய சிந்துः அளக விநிஹிதாபிः ஸ்ரக்பிः ஆகிருஷ்டநாத விலசது ஹிருதி கோதா விஷ்ணு சித்தாத்மஜானஹ. நமஸ்காரம்.